வணக்க மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சின்னம்மா சசிகலா தடதடக்கும் அதிமுகவா, எடப்பாடிக்கு ஏறும் பிரஷர். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று சசிகலா அவர் அறிக்கை ஒன்றை எழுதிவிட்டாராம். அது இருந்த நாளிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோரெல்லாம் அடுத்தடுத்து பேசி வருவது அதிமுகவிலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதாம். அதாவது பாஜக கூட்டணியால் அதிருப்தியில் இருக்கும் அதிமுகவின் தொண்டர்களெல்லாம் ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் உள்ளிட்டோருடன் சீனியர்கள் ஒன்றிணைந்து சசிகலா தலைமையில் அணி சேர இருப்பதாக வெளியாகியுள்ள தகவலெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. கடந்த சில நாட்களாகவே அமைதியாக இருந்த அதிமுகவில் மீண்டும் உட்கட்சி விவகாரம் அரசியல் புயல் வீச தொடங்கியிருக்கிறது என்றே பார்க்கப்படுகிறதா. மிக நீண்ட காலமாக சட்ட போராட்டங்களுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமியோ தற்போது தமிழ்நாடு முழுவதும் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்று சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். தற்போது நான்காம் கட்டமாக மதுரையில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்க வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. இது ஒருபுறம் இருக்க, பாஜக கூட்டணி அமைந்ததிலிருந்தே அதிமுகவில் ஒரு சில தரப்பு மிகுந்த அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறதா. அதாவது எஸ்பி வேலுமணி உள்ளிட்டோரெல்லாம் பாஜக கூட்டணி வேண்டும் என்று வலியுறுத்த நிலையில் செங்கோட்டையன், ஜெயக்குமார் உள்ளிட்ட சீனியர்கள் எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருவதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதிமுக மீண்டும் ஒன்றிணைய வேண்டும், அதற்கான பணிகளை நான் தொடர்ந்து செய்வேன் என அறிக்கையில் விட்டார் சசிகலா அவர்கள். அதிமுகவில் இதற்கு ஒரு பெரிய அளவில் ரியாக்ட் செய்யாத நிலையில்தான் தற்போது அந்த கட்சியில் லேசாக புயல் வீச தொடங்கி இருக்கிறதா. அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்பதுதான் எனது எண்ணம் என்றும் அதை நோக்கியே எனது பயணம் இருப்பது என்றும், அதே நேரத்தில் அதிமுகவில் இணைவதற்கு எனக்கு எந்த ஒரு விதமான நிபந்தனையும் இல்லை என ஓபிஎஸ் அவர்கள். அதனைத் தொடர்ந்துதான் அடுத்த நாளே பேசிய டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் உள்ளிட்டோருக்கு தனது ஆதரவு எப்போதும் இருக்கும் என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்தாராம். இந்த நிலையில்தான் அதிமுக அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படும் செங்கோட்டையன் கூட செப்டம்பர் 5ஆம் தேதி மனந்திறந்து பேசுவேன் என செய்தியாளருக்கு வாக்குறுதி ஒன்றை கொடுத்துள்ளாராம். செங்கோட்டையன் அவர்கள் 5ஆம் தேதி என்ன பேச போகிறார், எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கும் அதிருப்தியை வெளிப்படுத்துவாரா என்ற நிலைப்பாடில்தான் அவர் கூறியதாவது இந்த செய்தி அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறதா. மட்டுமின்றி அதிமுகவில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிமுகவின் வரலாற்றில் ஏதாவது ஒரு தலைவர் தான் ஊடகங்களில் பேசப் போகிறேன் என்னால் அது கட்சியை விட்டு விலகாத்தான் இருக்கும் என்கிறார்கள். அதிமுக வரலாற்றையே ஆய்ந்து வரும் அரசியல் பார்வையாளர்கள் இதை கூறுகிறார்கள். அதாவது இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தி இருக்கும் செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து விலகலாம் என சொல்லப்படுகிறதா. அதே நேரத்தில் பாஜகவிலோ திமுகவிலோ அவர் இணைய மாட்டார், ஆனால் ஓபிஎஸ் டிடிவி தினகரனுடன் இணைந்து செயல்படுவார் என்ற விவரமெல்லாம் அளித்து அவர் ஆதரவாளர்கள் இது தொடர்பாக பேசிய போது, ஆரம்பத்தில் முதலமைச்சர் வேண்டிய வாய்ப்பு செங்கோட்டையன் தான் என்று சொல்லி வந்த நிலையில், ஆனால் நிதி நெருக்கடி காரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பதவி போனது. அதற்கு பிறகுதான் தன்னை ஜெயலலிதாகவே நினைத்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சீனியர்களை மதிக்காமல் செயல்பட்டார் வந்தே என்று தொண்டர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.